Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 133ஆம் சங்கீதம் 1வது வசனம். இதோ, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணி இருக்கிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பம் உள்ளது. தேவனுடைய பிள்ளைகளே, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணி இருக்கிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பம் உள்ளது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுக்கு ஒரு மனம் ரொம்ப முக்கியம். ஒரு மனம் இல்லாத இடத்துல தேவன் வாசம் பண்ண மாட்டார். தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. ஒரு காரியத்துல உனக்கு வெற்றி வேண்டும் என்றால் நீ ஒரு மனத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல நீங்க ரெண்டு பேர் ஒரு மனப்பட்டு நீங்க ஜெபித்தீங்கனாக்கா அந்த ஜெபம் மிகுந்த பலன் உள்ளது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஒரு மனத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம மாறினால் தேவன் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேர் வாலிபருடைய ஒரு மனம் வேதத்துல நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்துல சூளை எரிஞ்சு கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஒரு மனத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாக அந்த இடத்துல காணப்பட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சூளையில போட்டாலும் அந்த அக்னி அவங்களை மேற்கொள்ளவில்லை. அந்த அக்னியிலிருந்து தேவன் அவங்களுக்கு விடுதலை கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே மாதிரி தான் கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையிலே எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எப்படியாப்பட்ட உபத்திரமா இருந்தாலும், நம்ம ஒரு மனத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் தேவன் கண்டிப்பாக நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுத்து, அந்த காரியத்திலிருந்து விடுதலை கொடுத்து, எந்த இடத்துல வெக்கப்பட்டோமோ அந்த இடத்துல நம்மளை தலையை உயர்த்தி அவர் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, குடும்பத்துல ஒரு மனம் முக்கியம், சமுதாயத்துல ஒரு மனம் முக்கியம், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு மனம் முக்கியம். எந்த ஒரு மனம் என்றால் ஜெபிக்கிற ஒரு மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம இனிமேல் ஒரு மனத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறினால் கண்டிப்பாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க முடியும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோட பேசினார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.